இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் பாயிண்ட் நம்ம செக் பண்ணி கொடுத்துருக்குறோம் அது கர்நாடகாவில் எந்த இடத்துல நம்ம ஆன்லைனில் எப்படி செக் பண்ணோம் என்ன சொன்னால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கிள்ளே போய் பார்க்கலாம் அதுக்கும் முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டீங்க உடனே நம்ம சாலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த வெள்ளக்கென்று கலெக்ட் பண்ணி ஆள் கொடுத்துருங்க இப்போ வீடியோக்கு போகலாம் வணக்கம் நான் உங்கள் வாட்டர் டேவன் திருச்சங்கொட்டு இருந்த தீபக் பேசுகிறேன் ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்திருக்கோம்னா கர்நாடகா மனிதன்தான் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்ராஜ் நகர் அப்படிங்கிற நகரம் ஆரம்பிச்சிருங்க அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்த்துருக்காங்க அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்து சயின்டிஃபிக் முறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்த்துருக்காங்க ஆனால் அப்படி நீரோட்டம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹெச்டி லைனுக்கு அடியே வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் அமைஞ்சிருச்சு அதாவது ஈபி லைனுக்கு அடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் மையம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருச்சு அதனால் ட்ரில் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம் போச்சு அதனால் வந்து பார்த்திங்கன்னா லைனையே வந்து கொஞ்சம் தள்ளி போட்டு ட்ரில் பண்ணுற மாதிரி ஐடியா இது சம்மந்தமாக ஆல்ரெடி நம்ம சேனல் யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து பதிவிட்டிருப்போம் ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது பதிவிட்டுருப்பேன் இவரோட்டம் பார்த்தது செக் பண்ணி சொன்னது எல்லாமே அதிலேயே வீடியோ நம்ம டீட்டெயில் எல்லாமே அப்லோட் பண்ணியிருப்போம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண வீடியோ தான் இந்த செகண்ட் பார்ட்டு அதாவது ஆஃபீஸில் எழுதி கொடுத்து அந்த லைனையை வந்து பார்த்திங்கனா கம்பத்தை வந்து தள்ளி போட்டுறதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வண்டியை அரேஞ்ச் ட்ரில் பண்ணியிருக்காங்க அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கனா நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கிடைச்சிருக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அஞ்சு ஒரு மூணு அஞ்சு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஈல்டு இந்த இடத்து கிடச்சிருக்கு அதாவது ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல்மட்ட கசிவில் எதுவுமே கிடைக்கல அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது டு இரநூத்தம்பது ரேஞ்ச் அந்த ரேஞ்சு போய் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு கேப்பே கிடச்சிருக்கு அதில் ஒரு அரை அஞ்சுட்டு ஒரு முக்காலையும் தண்ணியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி பத்து டூ நானூற்றி இருபது அந்த ரேஞ்சில் ஒரு கேப் இருந்துச்சு அதுக்கப்புறம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கல் ஒரே போச்சு கல் மாறல அடுத்து கேப் எதுவும் விழுகல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி பத்து ஏழுநூறு அந்த ரேஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா அடுத்த கேப் ஓபன் ஆச்சு அப்படி ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதில் நல்ல தண்ணி வந்துச்சு ஒரு ரெண்டஞ்சிக்கு மேலே இருக்கும் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது ஏன்னா இந்த பாயிண்ட் டில் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதமும் வெயிட் பண்ணி இபிஆபிஸில் எழுதி கொடுத்து இந்த கம்பத்தை தள்ளி போட்டு இந்த இடத்த அவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு டீல் பண்ணதுக்கு பரவாயில்ல ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது அப்படிங்க மாதிரி தான் அவர் கஸ்டமர் சொல்லியிருக்காரு சரிங்களா இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கனா வீட்டு மணிலேயோ சேத்தோட்டத்துலையோ நேரோட்டம் பார்த்து போர் போடுறோம் கிணற்றணும் சைடு போகிற முக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டெக்ட் பண்ணலாம் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும் சரிங்களா அதாவது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும் நம்மளோட நேரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புதுப்பு அது அனுபவ இதை கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ முழுந்த ஷேர் பண்ணுவோம் அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலை உடம்புலாம் அதனால் நம்ம சேனலை மறக்காமல் கேப் பண்ணிட்டீங்க குழந்தை பெட்லைக்கன் கேட்கலான்னு கொடுத்திட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடம்பு கொண்டுங்களா இது போல் நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலயமா செக் பண்ணி கொடுத்துருக்குறோம் எஃப்எம் மூலமாக செக் பண்ணி கொடுத்துருக்குறோம் இது போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனித சேர்த்த இடத்துல நேரட்டம் பார்த்து போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா சந்தேகமாக இருக்கும் போர் போடலாமா வேண்டாமா கன்ஃபியூசனா இருக்குது அப்படின்னா நீங்க வந்து எங்கள்கிட்ட கலந்து பேசிட்டு கூட நீங்கள் டில் பண்ற மாதிரி டில் பண்ணலாம் சரிங்களா இதை எல்லாமே தவிர உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் சம்மந்தமாக சம்பந்தம் சம்மந்தம் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்க நன்றி வணக்கம் b a h 이나 a p e n i n g g a l a t